தமிழையும் முருகபக்தியையும் பிரிக்க முடியாது. தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவன் என்றே முருகப்பெருமான் சிறப்பிக்கப்படுகிறான். சங்க இலக்கியம் தொட்டு இன்றைக்கு உருவாகும் பாடல்கள் வரை எத்தனையோ வகைகளில் முருகன் புகழப்பட்டுக் கொண்டே இருக்கிறான். தமிழின் செம்மாந்த நடை முருகனின் துள்ளல் குணத்திற்கு அழகு செய்கிறது. முருகனின் பிள்ளை வயதும் ஞான முதிர்வும் தமிழுக்கு அழகு செய்கிறது. இவை இரண்டும் இப்படி ஒன்றையொன்று ஏற்றி வைக்கும் நிலையில் இதை பார்த்து பரவசப்படும் கவி மனமும் பரவசப்பட்டு வழிபடும் பக்தனின் மனமும் ஆனந்த கூத்தாடுகிறது. பக்தி இலக்கியத்தில் திருமாலுக்கும் சிவபெருமானுக்கு இருக்கும் பள்ளி எழுச்சிப் பாடல்களின் வரிசையில் தமிழ்க்கோனான முருகனின் மீது எழுதப்பட்ட திருப்பள்ளி எழுச்சிப் பாடல் இது. பாடல்களின் மெட்டு, பொருளின் பின்னணிக் குரல் என அனைத்தும் செயற்கை நுண்ணறிவு கொண்டு உருவாக்கப்பட்டு முருகனை ஏஐ எழுப்பும் இனிய முயற்சியை பார்க்கலாம் வாருங்கள்.
செங்குடல் பூத்தது திசைகளும் ஆன கடல் தன்மடி துறந்தலன் வெய்யோன் மங்குகள் நின்னிறம் இழைந்தன கண்டு மண்ணிலும் சேவல்கள் முழங்கின நின்று தஞ்சமென்றோரிடம் நிலைத்தவர் எல்லாம் தங்கடன் என்று நின் திருவடி சார்ந்தார் கொஞ்சிடும் மென்மித திருநகையோடு குளிர்வமி கோம்பலி எழுந்தருளாயே.
எட்டு திசைகளும் வெட்கப்படும்படியாக செம்மையான சூரியன் பூத்திருக்கிறது. அதற்காக தண்ணீர் அனைத்தும் சேர்ந்திருக்கும் கடலின் தன்மையான மடியைத் துறந்து வெய்யோனான சூரியன் வானத்தில் எழுந்து கொண்டிருக்கிறான். அங்கே மேகங்கள் எல்லாம் உனது செந்நிறத்தை இழைத்துக் கொண்டன. அதைக் கண்டு மண்ணிலும் செந்நிறக் கொண்டைகளுடைய சேவல்கள் கொக்கரக்கோ என்று முழங்குகின்றன. இவற்றுக்கு நடுவே ஒரே இடத்தில் தஞ்சமடைந்து தூக்கிக் கொண்டிருந்த மனிதர்களெல்லாம் விழித்துக் கொண்டு தங்கள் கடமையாக உனது திருவடியைச் சார்ந்து விட்டோம். குளிர்ச்சி மிக்க தமிழின் அரசே, உன் மென்மையான இதழில் புன்னகை கொஞ்ச திருப்பள்ளி எழுந்தருள்க.
அயந்திருமாலர அம்பிகையோடு அருந்திரல் பூதங்கள் வேதியர் தேவர் வயல்விழி கண்ணியர் காளையர் மூர்க்கர் கடுமுடல் ராக்கதர் கின்னரர் மாந்தர் வியனுடை பூமியில் வாழுயிர் யாவும் விடியலில் நின்முக பேரெழில் காண நயமுடை வள்ளி தெய்வானை மணாள நற்றமிழ் கோம்பள்ளி எழுந்தருளாயே.
பொழுது விடிந்து விட்டது. இந்த விடியலில் பிரமன், திருமால், சிவன், அம்பிகை, அருமையான திறமையுடைய பூதகணங்கள், வேதியர்கள், தேவர்கள், மீன் விழிகளையுடைய பெண்கள், கடுமையான உடலமைப்பைக் கொண்ட அரக்கர்கள், ஆண்கள், தேவகானம் இசைக்கும் கின்னரர்கள், மக்கள், இவர்களோடு வியப்புமிக்க இந்த பூமியில் வாழும் உயிர்கள் அனைத்தும் உனது பெருமையுடைய அழகைக் காண காத்திருக்கிறார்கள். நயமிக்க வள்ளி, தெய்வானை தேவியரின் மணவாளனாய் இருக்கும் தேவனே, நல்ல தமிழுக்கு அரசனே, நீ திருப்பள்ளி எழுந்தருள்வாயாக.
ஆலயம் யாவும் மந்திரம் பரவ அருந்தமிழ் திருப்புகழ் இதழ்களில் நிறைய கோலையழில்களில் வீடுகள் பொலிய கொஞ்சிடும் பூமணம் வீதியில் மலர வேலையும் வேலையும் எண்ணிடும் மாந்தர் இருப்புடன் பணி செய்ய போந்தன கண்ணே நானுமறை பொருள் அறத்துறை செய்த நந்தமிழ் கோன்பள்ளி எழுந்தருளாயே.
ஆலயங்கள் அனைத்திலும் உன் மந்திரங்கள் பரவுகின்றன. மக்களின் இதழ்களில் எல்லாம் அருமையான திருப்புகழ் நிறைந்திருக்கிறது. அவர்தம் வீட்டு வாசல்கள் கோலங்களால் பொலிந்திருக்கின்றன. வீதிகள் தோறும் பூக்களின் நறுமணம் மலர்ந்திருக்கிறது. காலையில் விருப்பமாய் எழுந்து பணி செய்யப் போகும் மக்கள் தங்களது வேலையையும் உனது வேலையும் கருத்தில் வைத்துக் கொண்டு புறப்பட்டுவிட்டனர். நான்கு மறைகளின் மூலமான பிரணவத்தின் பொருளைச் சிவபெருமானுக்கு உரைத்தருளிய கண்ணே, நமது தமிழுக்கு அரசனே, நீ திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
பனித்துளி விழுகையில் வேலென தோன்றும், பகலவன் நிறத்திலும் வேலது தோன்றும், பனித்தரின் வணக்கமும் வேலென தோன்றும், மலர் தரும் ஒளியினில் வேலது தோன்றும், இனித்தவர் புகழ் துதி கேட்கும் அக்கின்றும் இரு விழித்திர இரு வேல்களை தோன்றும், தனித்துவமுடை திருவேலுடை கோவே செந்தமிழ் கோம்பள்ளி எழுந்தருளாயே.
புற்களின் நுனியிலிருந்து விழும் பனித்துளி வேலை போல் தெரிகிறது. சூரியனின் மத்தியில் இருக்கும் சிவப்பு நிறமும் வேலாகவே தெரிகிறது. மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் கைகூப்பி வணங்கிக் கொள்ளும்போது அவர்கள் கைகளும் வேல் போலத் தெரிகிறது. மலர்களில் நிரம்பியிருக்கும் வண்ணங்களில் வெளிச்சம்பட்டு வேல் போல் ஒளி வீசுகின்றன. இவற்றுக்கிடையே நெஞ்சமெல்லாம் இனிய நினைப்புடன் உன்னை புகழ்ந்து பாடுபவரின் துதிமொழிகளைக் கேட்டு உனது இரு விழிகளைத் திறந்து பார். அப்போதும் இரண்டு வேல்கள் தோன்றும். இத்தனை தனித்துவங்களை உடைய வேலை கையில் ஏந்தி நிற்கும் வேந்தனே, செம்மையான தமிழுக்கு அரசனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
கொண்டலின் காதிரம் போனது கண்டு குடுமிரு துஞ்சிய உயிர்கள் எல்லோரும் தண்டமிழ் கந்தனின் அருளென நின்று தாயினும் பரிந்தனின் வரகுணம் என்று தெண்டமிடு தெழுவது காண வேண்டாமா? தெற்கிரும் துலகினை ஆள வேண்டாமா? பண்டிமிழ் கடம்பினில் தாரணி மார்பா பண்டமிழ் கோன்பள்ளி எழுந்தருளாயே.
கருமேகங்கள் சூழ்ந்திருந்த இரவின் இருட்டு நிறம் நீங்கிவிட்டது. அதுவரையில் இருட்டில் தங்களை குறுக்கிக் கொண்டு உறங்கிய உயிர்களெல்லாம் விடியல் உண்டானது குளிர்ச்சி மிக்க தமிழை உடைய உனது அருளால்தான் நிகழ்ந்தது என்பதை அறிந்து கொண்டு உன் கோயிலுக்கு வந்து விழுந்து வணங்குகின்றார். இவற்றையெல்லாம் காண வேண்டாமா? தென் திசையில் இருந்தபடி உலகம் முழுவதையும் நீ ஆள வேண்டாமா? வண்டுகள் ரீங்காரமிடும் கடம்ப மலர்களால் ஆன மாலையை மார்பில் அணிந்திருப்பவனே, வள்ளல் தன்மை மிக்க தமிழின் அரசனே, நீ திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.